உங்கள் மதிப்புகளை பாதுகாக்க பெஸ்ட் ஃபென்ஸை தேர்வு செய்ததற்கு உங்களுக்கு நீங்களே நன்றி சொல்வீர்கள். பெஸ்ட் ஃபென்ஸ் வேலிகள் டாடா வைரான் ஜிஐ வயர்களில் இருந்து தயாரிக்கப்படுகிறது.
இந்த மரம் ஒரு ஐம்பதனாயிரம் ரூபாய்க்கு இப்போ போகிறோம். வேறு எந்த மரமாக இருந்தாலும் ஐம்பதனாயிரம் ரூபாய் விற்காது. வல்லாரைங்கிறது ஹைப்ரிட்டு. ஒரு பத்து இலையை போட்டு ஒரு கவருக்குள்ளே இருபது ரூபான்னு சென்னையில் விற்றுக்கிட்டு இருக்காங்க. எவ்வளோ பெரிய வேங்கை பாருங்கள், ஓ கிட்டத்தட்ட பன்னெண்டு இன்ச்சு சுற்றளவு இருக்குது. இது வந்து மரத்துலேருந்து ஒரு நாலு அஞ்சு மீட்ரு வரைக்கும் அப்படியே எருபூச்சி மாதிரி அப்படி பிடிக்கும், அப்படி வளரும். இது அவ்வளோ காய் காய்க்கும். அந்த சூடோமோனாஸ் விரிடியை அந்த பைப்பில் போட்டு விட்டோம்னா சொட்டு நீர் எல்லாருக்கும் போய் எல்லாத்துக்கும் போயிடும். மிளகு உற்பத்தி பண்ண மாதிரி எல்லாத்தையுமே நாம் என்னுடைய காலத்தில் தமிழ்நாடு முழுக்க ஹில்ஸு பயிர் எல்லாமே விளையுங்கிறத ப்ரூவ் பண்ணிட்டு தான் நான் என்னுடைய காலத்தில் பண்ணிட்டு தான் போவேன்.
வணக்கம், இது பெஸ்ட் ஃபென்ஸ் வழங்கும் பண்ணை பயணம். இந்த பயணத்தில் புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடியிலிருந்து பன்னெண்டு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள வடகாடு அப்படிங்கிற கிராமத்தில் உள்ள பாலுசாமி ஐயா அவருடைய தோட்டத்தில் தான் நம்ம இப்போ இருக்கோம். ஏற்கனவே ஒரு வீடியோவில் இப்போ அவருடைய மிளகு தோட்டத்தை பற்றி நம்ம விரிவாக பார்த்துருப்போம். ஏழு ஏக்கரில் அட்டகாசமாக மிளகு சாகுபடி செஞ்சிட்ருக்காரு. அவருடைய இடம் மொத்தம் பதினேழு ஏக்கர், அதில் தான் ஏழு ஏக்கரில் மிளகு சாகுபடி செய்கிறார். மீதி பத்து ஏக்கரில் என்னென்னலாம் பண்ணிட்டு இருக்காரு, அவருடைய சொந்த தேவைக்காக இதெல்லாம் பண்ணுறாரு, அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ம் வணக்கம்.
ஐயா வணக்கம். ஏழு ஏக்கரில் உங்களுடைய மிளகு தோட்டத்தை சுற்றி காமிச்சிங்க, நிறைய தகவல்களை பகிர்ந்துட்டீங்க.
ம் ம்
ஃபுல்லாக ஒரு அடர் வனம் மாதிரி இருக்குது.
ம்
இங்கே வேறு என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணுறீங்க ஐயா?
ஆரம்பத்தில் நாங்கள் செஞ்சது வந்து கடலை போட்டோம், சோளம் போட்டோம், மிளகா வச்சோம். இது மாதிரி ஆறு மாத பயிர், மூணு மாத பயிர் இது மாதிரி பண்ணோம்.
இது மாதிரி பலாமரம் எவ்வளோ சார் இருக்குது?
இதெல்லாம்
நிறைய இருக்குங்க போல இருக்கு மொத்தத்துக்கு.
ஐநூறு அறநூறு மரம் இருக்குது மொத்தத்துக்கு. இது அற்ப அற்புதமான ஒரு நல்ல வெரைட்டி. இது வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது இந்த நம்ம யாருக்கும் முக்கியமான ஆளுங்க வந்தால் இதில் இருந்தால் நம்ம எடுத்து கொடுப்போம் போகலாம். அருமையாக இருக்கும் நாட்டுப்பழம்.
குமிழ் தேக்கு எவ்வளோ வச்சுருக்கீங்க சார்? எவ்வளோ ஏக்கரில் வச்சுருக்கீங்க?
முழுக்க தேக்கு வந்து இப்போ ஒரு மூவாயிரம் கன்றுக்கிட்டே இருக்குது. இப்போ
குமிழ் தேக்கு மட்டும் இல்லாமல் தேக்கும் வச்சுருக்கீங்க.
தேக்கு இருக்குது. தேக்கு தேக்கு தேக்கும் ஒரு ஒரு ஆயிரம் மரத்துக்கிட்டே இருக்குது.
தேக்கு எவ்வளோ இருக்குது சார்?
அடுத்து இப்போ பாக்கி ஹில்ஸில் உள்ள அனைத்து காப்பி இருக்குது, கோ கோகோ இருக்குது, ஏலக்காய் இருக்குது, ஜாதிக்காய் இருக்குது.
ஓ
காப்பியில் பிபிடி ரகம், ஏற்றுமதி ரகம் இது.
ஓ
இந்த பூ வரதில்லை, இது எல்லாமே அடுத்து காய் தான். இது
இதுவுமே மலைப்பகுதியில் தான் வள வருமாங்க. இதையும் கொண்டு வந்து
மலைப்பகுதியெல்லாம் வரும், மலைப்பகுதியெல்லாம் வரும். இதே நம்ம இங்கே சாதாரணமாக இங்கே வருது. அதுவும் இந்த மாதிரி ஒரு நிழல் பாங்கான இடத்துல இது வரும். இது இஞ்சி, ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை தான் இஞ்சியெல்லாம் எடுக்கலாம். இது ஆப்பிள் வச்சு ஒரு ஒரு ரெண்டு மாதம் ஆயிடுச்சு. இந்த துளிர் வர ஆரம்பிச்சிருச்சு. செடி அத்தி, இந்த ஆப்பிளுங்க இருக்காது, செடி அத்தி.
ஆ
அங்கே பெரிய மரத்தத்தி இருந்துச்சு, அது செடி அத்தி. இது ஜாதிக்காய் மரம், இது ஒரு அஞ்சு வருஷத்து மரம். இது அடுத்த வருஷம் இந்த காய்ப்புக்கு வந்துடும்.
ஓ ஓ ஜாதிக்காயும் வச்சுருக்கீங்க. இது எத்தனை மரம் சார் வச்சுருக்கீங்க?
ம் அது கஜா புயலுக்கு மரம் முன்னாடி இருபது இருபது மரத்துக்கிட்ட வச்சு இது மட்டும்தான் தப்பிச்சிருக்கு, பாக்கியெல்லாம் போயிடுச்சு.
இது இந்த வருஷம் இப்போ இலை கொட்டி தப்பிச்சு வந் தவ வந்துருச்சு, வந்துடும்.
ஓ
அடுத்த இந்த வருஷம் ஈல்டுக்கு வந்துடும், அடுத்த வருஷம் வந்துடும். இந்த இப்போ அன்னாசி நம்ம தோட்டத்து முழுக்க அங்கங்கே இருக்குது அன்னாசி.
ஓ
வருஷத்துக்கு ஒரு ஆயிரம் பழமாவது கிடைக்கும் நமக்கு அன்னாசி. இந்த மரம் ஒரு ஐம்பதனாயிரம் ரூபாய்க்கு இப்போ போகிறோம். வேறு எந்த மரமாக இருந்தாலும் ஐம்பதனாயிரம் ரூபாய் விற்காது. தேக்கு தேக்கு இது நாட்டு ரகம் தான்.
தேக்கு தான். என்ன ரகம் சார் இது தேக்கில்?
அது பர்மா தேக்கு.
ஓ குமிழ் தேக்கும் வச்சுருக்கீங்க, இந்த தேக்கும் வச்சுருக்கீங்க.
ஆ குமிழ் தேக்கு ஆறு வருஷம் ஏழு வருஷத்தில் காய வெட்டலாம்.
குமிழ் தேக்கு ப்ளஸ்
இது வந்து இருபது இருபத்தஞ்சி வருஷத்தில் வெட்டலாம்.
ம் இதுவரையும் வெட்டி விற்றுருக்கீங்களா இல்லை இப்போ தான்?
நிறைய வெட்டி விற்றுருக்கேன் நான். மிளகுக்கு முன்னாடி எனக்கு எல்லா வருமானமும் மரம் தான் கொடுத்துச்சு.
ஓ என்னென்ன மரம் சார்?
விவசாயத்தை நான் நம்பலை சுத்தமாக.
என்ன சார்?
விவசாயத்தை நம்பலை நான் முன்னாடி.
முன்னாடி. ஆ
இப்போ அடுத்து வந்து நம்புறது மிளகத்தான். மரத்துக்கு அப்புறம் மரத்தை எனக்கு இந்த குமிழும் தேக்கும் தான் நான் அதிகமாக பண் பண்ணது.
என்னென்ன மரம்லாம் வச்சு விற்றுறீங்க சார்?
இதில் வந்து ஜாதிக்காயே வருமானம் உள்ள பயிர். ஆனால் அதில் வேலைகள் கூட. அதனால் அதை யாரையும் விவசாயியை பூத்தி கொடுத்துக்க நான் விரும்பலை.
ஏன் என்னென்ன சார் இப்போ?
அதில் வந்து ஜாதிக்காயிலே ஜாதி பத்திரின்னு சொல்லி அது அந்த பூ வந்து நல்ல ரேட்டு விற்கிது. அது ஆயிரம் ஆயிரத்தி இரநூறுவா விற்கிது. அந்த தோல் வந்து அறநூறு எழுநூறுவாய்க்கு விற்கிது. நம்ம முக்கியமாக அந்த ஜாதி க கொட்டைக்கு தான் பயிரிடுறோம். அந்த கொட்டை நானூற்றம்பது ஐநூறுரூவா விற்கிது.
ஓ மற்ற விஷயங்கள்லாம் நிறைய இருக்கு.
ம பட் அதுக்கு போய் நம்ம ரெக்கமெண்ட் பண்ணி
எப்படியா இருந்தாலும் காசு வந்தால் ஓகே தானே சார்? பூவில் வந்தாலும் பட்டையில் வந்தாலும்.
வந்தாலும் காசு தான். அது இப்போ வே வேலை கூலி ஆட்கள் நிறைய தேவைப்படுதில்ல.
ஓ அதோட
அந்த ப பூ பிரித்து எடுக்கணும், அந்த தோலை உரித்து எடுக்கணும், அந்த பருப்பை எடுத்து அது தனியாக ஊற்றணும்.
ப்ராசஸ் அதிகம்
அதே ப்ராசஸ் அதிகம். அதான் காப்பியில் அதே தான். காப்பிலையும் அதே வேலை கூட, ஜாதிக்காயிலும் அதே வேலை இருக்குது.
கம்பேரிட்டிவ்லி. உங்கள் மிளகு வந்து
மிளகு ஈஸி, எடுக்கணும், காய போடுறோம், விற்கிறோம், ஒரு பிரச்சனையும் இல்லை. இது செவ்வாழை. இது நம்ம நம்ம சொந்தமாக சாப்பிட்றதுக்காக இதை போட்டிருக்கிறது. இது நம்ம டெய்லியும் ஒரு பழம் சாப்பிட்றது நல்லது. அதனால் இதை வந்து சொந்தமாக இயற்கையாக நம்ம உரம் போடாமல் ஒன்றும் பண்ணாமல் நல்ல இயற்கையாக பழம் வேணுங்கிறதுக்காக இதை போட்டு இது மாதிரி ஒரு நூறு நூறு முந்நூறு வாழை வச்சுருக்கிறேன். இதிலே வர்ற பழத்தை நாங்களே தான் எங்கள் குடும்பத்தில் நாங்கள் தான் சாப்பிட்டுக்கிறோம், விற்கிறதில்லை. இந்த பாருங்கள், இலைதழையெல்லாம் கொட்டி இருக்குல்ல பாருங்கள், இதெல்லாம் இயற்கை, எல்லாம் எல்லாமே இயற்கையாக உரமாக ஆகணும்.
ஆமாம், எல்லா இலை இலைகள் எதுவுமே க்ளீன் பண்ணுறதில்ல, அப்படியே அதுதான் வரும் இல்லை?
அதுக்காக தான் விட்டு வச்சுருக்கோம். மழை காலத்தில் எல்லாமே மக்கி உரமாயிரும், வெயில் காலத்தில் கொட்டி கிடக்கும் காஞ்சி போய்.
ஓ
இந்த செடிக்குள்ளெல்லாம் பாம்பு கம்பு எதுவும் வராது. மிளகு இருக்கிற இடத்துல எதுவும் வராது.
அப்படியா சார்?
ஆ மிளகுக்குள்ளே பாம்பே வராது. இதுக்கும் அதுக்கும் ஒத்து வராது, அதனால் வராது.
ஏழாம் பொருத்தம் தான்றீங்க.
ம் இதுதான் ஆல் ஸ்பைசஸ்ன்னு சொல்லி எல்லா குணங்களும் உள்ளது. இந்த பிரியாணி இலைங்கிறது இதையும் போடலாம். ஏ கிராம்புக்கு பதிலாக கூட இந்த இலையை பயன்படுத்தலாம். எல்லா குணமும் உள்ள ஆல் ஸ்பைசஸ் இது. இந்த பாருங்கள், இது ஜாதிக்காய், இது ஒட்டுக்கன்று. இந்த வருஷமே இது பூ வந்துடணும்.
ஓ
இது ஆறு மாதம் ஆச்சு, ஒரு வருஷத்தில் காய்க்கும்னு சொல்லியிருக்காங்க. இதுதான் சீனி மிளகான்னு ஒரு ஒரு மிளகாய். அதாவது கேரளாவில் வந்து இந்த மிளகாயை ஒரு நூறு கிராமில் அவங்க ஒரு அஞ்சு கிலோ மிளகுல நூறு கிராம் சேர்த்துக்குவாங்க. இதை நம்ம மிளகாய்க்குள்ள அனைத்து காரமும் இதுலேருந்து வந்துடும். அவங்க மிளகாயே பயன்படுத்த மாட்டாங்க, இந்த சீனி மிளகாய் தான் பயன்படுத்துவாங்க கேரளாவில். இது வல்லாரை.
இதோ
வல்லாரைங்கிறது ஹைப்ரிட்டு. ஒரு பத்து இலையை போட்டு ஒரு கவருக்குள்ளே இருபது ரூபான்னு சென்னையில் விற்றுக்கிட்டு இருக்காங்க. நமக்கு இங்கே பெரிய காடாகவே இருக்குங்க. எவ்வளோ பெரிய வேங்கை பாருங்கள். ஓ, கிட்டத்தட்ட பன்னெண்டு இன்ச்சு சுற்றளவு இருக்குது. பன்னெண்டு இன்ச்சு சுற்றளவு இருக்குது. பெரிய ம மண் திருமண மண்டபத்துக்கே அந்த ஒரு மரம் போதும். மரத்தெல்லாம் வெட்டி நான் வெளியே எதுவும் எடுக்கிறதில்ல, தேவைப்பட்டதை எடுப்பேன். பாக்கிங்க பாருங்கள், மச்சுக்கு நான் மச்சு உரமாகணும்.
அப்படியே போட்டுருவீங்க, உரமாக இருக்கும்.
தென்னை மரம்லாம் விழுந்துச்சு, இதுக்குள்ளே தான் மச்சு உரம் ஆகிருக்கு, நான் வெளியே எடுக்கலை. இயற்கையாக என்னென்ன இலை கொட்டுதோ எல்லாமே அதிலே மக்க வச்சு அதுவே நம்ம உரமாக்கிக்கிட்டு இருக்கோம். இதுக்கு தேவையான உரத்தை அதனுடைய கழிவுகளை அது உரமாக்கிட்டு இருக்கு. இது வந்து மரத்துலேருந்து ஒரு நாலு அஞ்சு மீட்ரு வரைக்கும் அப்படியே எருபூச்சி மாதிரி அப்படி பிடிக்கும், அப்படி வளரும். அது அவ்வளோ காய் காய்க்கும். அப்படி காய்ச்சிச்சின்னா ஒரு மரத்துலேயே அரை டன் எல்லாம் வரும்.
ஓ, இது எத்தனை மரம் சார் வச்சுருக்கீங்க?
ஒரு ஐம்பது ரூபா. அதாவது இந்த நீங்கள் இப்போ பாடம் பண்ண அத்தி வந்து ஒரு நேற்று இரநூத்தம்பது ரூபா வாங்கினேன். இரநூத்தம்பது கிராம் தான் வாங்கினேன், இரநூத்தி அறுபது ரூபா போட்டாங்க. இது வந்து ஒரு அரை டன் காய்ச்சா என்ன ரேட்டுன்னு பார்த்துங்க.
இது எத்தனை மரம் சார் வச்சுருக்கீங்க?
இது ஒன்று தான் வச்சுருக்கிறேன். எனக்கு இது இது அதிகமாக ஏன் வைக்கலை அப்படின்னு சொன்னால், இது இடத்த நிறைய அடைச்சிப்படுது, மிளகை காய்க்க விடாது.
ஓ
அதுக்காக சாம்பிள் கொண்டு வச்சு அதை காய்ச்சிருச்சு. நீ இடம் வேறு இடம் ரெடி பண்ணி இதெல்லாம் தனியாக போடலாம். அந்த சூடோமோனாஸ் விரிடியை அந்த பைப்பில் போட்டு விட்டோம்னா சொட்டு நீர் எல்லாருக்கும் போய் எல்லாத்துக்கும் போயிடும். அது போடுறதுக்கு தான் இல்லை வேலையை. இப்போ அது இந்த சேனிக்கு எடுத்துக்கு வந்தது சொட்டு நீர் பயன்படுத்துறதுக்கு தான். சொட்டு நீரில்
ஓ, அந்த பைப் லைன் வழியாக இது பண்ணிடுவீங்களா சார்?
ஆ ஆமாம்.
உரம் போட்டுருவீங்க.
இதில் இந்த சூடோமோனாஸ் இந்த ட்ரைகோடர்மா விடியும் இப்போ இந்த நாள் கொடுத்தோம். இதில் இதில் கொடுத்துட்டு சொட்டு நீரில் கொடுத்தா தோட்டத்துக்குள்ளே எல்லாத்துக்கும் போயிடும்.
இந்த பைப் லைன் ஃபுல்லாகவே கனெக்டாக இருக்கா?
ஆ போயிடும் போயிடும் கணக்காக இருக்குது.
ஓ,
இதில் போட்டு விட்டுருவோம், அதில் எங்கே போயிடும்.
உரம் எங்கேயுமே தனித்தனியாக போய் வைக்க தேவையில்ல, தண்ணியில் கலந்து விட்ருவீங்க.
ம் தண்ணியில் விட்டுருவோம். நோனி இது அனைத்து நோய் நிவாரணி. கேன்சரு சுகரு எல்லாத்துக்குமே ஒரு மூணு மாதம் கண்டினியூவாக இந்த ஜூஸ் சாப்பிட்டுக்கு வந்தோம்னா நோய் எல்லாம் குறைஞ்சிரும். இந்த பச்சையே இருக்கக்கூடாது. அப்போ இதே மாதிரி வெள்ளையாக வந்துச்சுன்னா முத்திடுச்சுன்னு அர்த்தம்.
அடுத்து பழுக்க ஆரம்பிச்சிடும்.
ப வளர்த்து க விழுந்துடும் கீழே. விழுகிறது இந்த எடுத்துடணும். நேற்று கூட விழுந்து கிடந்து எடுத்து போனேன்.
கேரளாவில் உள்ள எல்லா பயிர்களும் இங்கே கொண்டு வந்துட்டீங்க.
ஆமாம்,
ஏன் அங்கே உள்ள பயிர்களில் ஒன்றும் என்ன இன்ட்ரெஸ்ட் உங்களுக்கு? அப்படி எல்லாத்தையும் கொண்டு வந்துட்டீங்களே, சாதிக்கால ஆரம்பிச்சு எல்லாமே.
எல்லா எல்லாமே எல்லாமே பணப்பயிர். அவங்க பண்ணுறது எல்லாமே பணப்பயிர். இங்கே எல்லாமே வந்து இப்போ இருபத்தஞ்சி ரூபா பத்து ரூபா இருபத்தஞ்சி ரூபா இது மாதிரி உள்ள கிலோ உள்ள பயிரையே நம்ம ஒன்றுக்காத பயிர் பண்ணிகிட்டு இருக்கோம். அவங்க எல்லாம் இரநூறு குறைஞ்சது ஐநூறுரூவா அறநூறுவா கிலோ ஆயிரம் ரெண்டாயிரம் உள்ள பயிராக பண்ணிகிட்டு இருக்காங்க. நம்ம ஏன் இது மாதிரி ஒன்றுக்காத பயிராக பண்ணுறோம், நம்மளும் வந்து பணப்பயிராக பண்ணலாமேன்னு சொல்லிட்டு இதையுமே நம்ம எல்லாமே நான் பணப்பயிரை தான் நானும் பண்ணிக்கிட்டு இருக்கேன். வந்து அங்கே போயிட்டு வந்ததுலேருந்து எல்லாமே நானும் மாற்றிட்டேன். நான் முயற்சி பண்ணி எதுவும் நடக்காது, எதுவுமே இல்லை. அது கொஞ்சம் சிரமப்பட்டு, அதாவது இரு முப்பத்தி நாலு வருஷம் போராடி ஒரு நவீன தோட்டத்தை மிளகு உற்பத்தி பண்ண மாதிரி எல்லாத்தையுமே நான் என்னுடைய காலத்தில் தமிழ்நாடு முழுக்க கில்சு பயிர் எல்லாமே விளையுங்கிறத ப்ரூவ் பண்ணிட்டு தான் நான் என்னுடைய காலத்தில் பண்ணிட்டு தான் போவேன்.
உங்கள் மதிப்புகளை பாதுகாக்க பெஸ்ட் ஃபென்ஸை தேர்வு செய்ததற்கு உங்களுக்கு நீங்களே நன்றி சொல்வீர்கள். மேலும் விவரங்களுக்கு ஒன்று எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஐந்து ஒன்பது ஒன்பது மூன்று ஒன்பது மூன்று ஒன்பது என்ற கட்டணமில்லா எண்ணை தொடர்பு கொள்ளவும்.